ஆடி பெருக்கு என்பது ஆடி மாதத்தில் காவிரி ஆற்றில் வரும் நீர்ப்பெருக்கை காவிரி கரையோரம் இருப்பவர்கள் காவிரி தாயை வழிபடும் நாள். இதை ஆடி 18ஆம் பெருக்கு என்று பெயரிட்டு அன்று காவிரி தாய்க்கு ஆராதனை செய்து வழிபாடு செய்தனர் நம் முன்னோர்கள். ஆடிப்பட்டம் தேடி விதை என்பார்கள். ஆடி மாதத்தில் தானியங்கள், கரும்பு, காய்கறி விதைகள் முதலியவற்றை விதைத்து தை மாதத்தில் அறுவடை செய்வார்கள். திருச்சிராப்பள்ளி ஸ்ரீரங்கத்தில் பிரசித்தமான அம்மா மண்டப படித்துறையில் மாலை காவிரி தாய்க்கு நம்பெருமாள் சீர்கொடுக்கும் நிகழ்வு மிகவும் விமர்சையாக ஆடிப்பெருக்கன்று நடைபெறும். சங்க காலத்திலும் சிலப்பதிகாரத்திலும் ஆடிப்பெருக்கு கொண்டாடப்பட்டதற்கான சரித்திர குறிப்புகள் உள்ளன. 7 வகையான சாதம் செய்து அதை எடுத்துக்கொண்டு ஆற்றங்கரையில் வைத்து நதி வழிபாடு செய்து உமையம்மையையும் பிரார்த்தித்து நிவேதனம் செய்து நதிக்கரையில் அமர்ந்து உறவினர்கள் ஒன்று கூடி உண்டு மகிழ்வார்கள். பெண்கள் ஆடிப்பெருக்கிற்கு 5 அல்லது 7 நாட்கள் முன்பாக விரதம் இருந்து முளைப்பாலிகை இட்டு வளர்ப்பார்கள். ஒவ்வொரு நாளும் மாலையில் பெண்கள் ஒன்று கூடி முளைப்பாலிகையை சுற்றி கும்மியடித்து நதியின் பெருமைகளை பாட்டு பாடுவார்கள்.